அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்தில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, திருமண வாழ்க்கையில் இன்னும் ஒரு பகுதியாக, திருமண வாழ்க்கையின் இன்னும் ஒரு முக்கியமான அங்கமாக விவாகரத்து அல்லது மனவிலக்கு, டிவோர்ஸ் என்ற பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒருவர் தான் செய்யாவிட்டாலும், செய்வதற்கான ஆயத்தங்கள் இல்லாவிட்டாலும், அதை பற்றிய சட்டம், அதை பற்றிய விதிமுறைகள் என்ன என்பதை அறிந்திருப்பது எமது திருமண வாழ்க்கையை பேணி பாதுகாத்து கொள்ளவும், பிறரது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கலான நிலைமைகளின் பொழுது விவாகரத்தை நோக்கி வேகமாக நகர்வதை விட்டும் அவர்களை ஏதோ ஒரு வகையில் காத்து, உண்மையில் அவர்களுக்கு என்னதான் பிரச்சனை என்பதை தீர விசாரித்து அவர்களுக்கு உணர்த்தி இந்த உறவை பாதுகாத்து கொள்வதற்கு எங்களுக்கு துணை செய்ய முடியும், உதவி செய்ய முடியும். மூன்றாவது முறை தலாக் சொல்லப்பட்டு விட்டால் அல்லது மூன்றாவது அந்த காலக்கெடு முடிவடைந்து விட்டால் அந்த நேரத்தில் அது பைனூனா அல் குப்ரா அல் குப்ரா என்று அது சொல்லப்படுகிறது. தெளிவான தலாக், தெளிவான பெரிய தலாக். தலாக் ரஜஐ என்று ஆரம்ப இரு நிலைகளையும் குறிப்பிடும் குறிப்பிடும் போது இது தலாக் பாயின் என்று சொல்லப்படுகிறது. தெளிவானது. இந்த தலாக் சொல்லப்படுகின்ற அந்த சமயத்தில் அந்த பெண் கணவனுடைய இல்லத்தில் இருந்து கொண்டு இத்தாவை கழிக்க முடியாது, அந்த காலத்தை கழிக்க முடியாது, அந்த நாட்களை அங்கிருந்து கடத்த முடியாது. அந்த பெண் தன்னுடைய பொறுப்பாளருடைய வீட்டை நோக்கி செல்ல வேண்டும். இங்கே ஒரு சட்ட சிக்கல் வருகிறது. என்னவென்றால், தென்னிந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் தன்னுடைய அதாவது கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியின் வீடுகளில் வசிக்கக்கூடிய நிலை, இவ்வாறான நிலைகளில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மூன்றாவது நிலை தலாக் சொல்லப்பட்டால் கணவன் கணவன் தான் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும், மனைவி அல்ல. ஏனென்றால் கணவனுடைய வீடு அல்ல என்பதனால் கணவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த வீடு திருமணத்திற்கு பின்னால் எழுதி கொடுக்கப்பட்டிருந்தால் அல்லது அல்லது என்று வரக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வில் அந்த வீடு உண்மையில் கணவனுடையதாக இருந்தால் நிலைமை வேறு. ஆனால் மனைவியின் பெயரில் இருக்கக்கூடிய மனைவியின் தந்தையினுடைய வீட்டில் குடித்தனம் நடத்தி நடாத்தி கொண்டு வருகின்ற கணவன் தலாக் சொன்னார், அந்த நேரத்தில் கணவன் வெளியேற வேண்டும். ஏனென்றால் மூன்றாவது தலாக் கூற கூறிவிட்டாலே அந்த பெண் மூன்று மாதவிடாய் காலம் காத்திருப்பதென்பது அவர் அந்த பெண் அவருடைய முந்தைய கணவனுக்காக அல்ல, அந்த கணவனிடத்திலிருந்து விவாகரத்து பெற்று தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான தலாக், விடுவித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பம். எனவே இரு சாராரும் அவர்கள் பிரிந்துவிட வேண்டும். ஆனால் ஐத்தாவுடைய அந்த காலம் நிறைவுறும் வரையில் காத்திருக்க வேண்டும். இந்த தலாக் என்பது, மூன்றாவது தலாக் என்பது முதல் இரண்டு நிலை தலாக்கை போன்றல்ல என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா அல் பக்ரா என்னும் அத்தியாயத்தில் இரண்டாவது வாஸ் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி முப்பதாவது வசனத்தில் குறிப்பிடும் பொழுது, ஃபஇன் தல்லகஹா ஃபலா தஹில்லு லஹு மின் பஅத் ஹத்தா தன்கிஹ ஸௌஜன் கைரஹு. அவ்வாறு மூன்றாவது விடுத்தம் தலாக் கூறிவிட்டால், விவாகரத்தை சொல்லிவிட்டால் அந்த பெண் அந்த ஆணுக்கு, அந்த கணவனுக்கு ஹலாலாக மாட்டாது. எதுவரையில் என்றால் ஹத்தா தங்கிஹ ஸௌஜன் கைரஹு, அந்த கணவன் அல்லாத வேறொருவரை இயல்பான முறையில், இயற்கையான முறையில் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இயற்கையான முறையிலான திருமணம் ஒன்று நடந்து அவர்கள் அதாவது திருமண வாழ்க்கை கணவன் மனைவியாக வாழ்ந்து அதன் பின்னால் இயல்பான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட்டு விவாகரத்து செய்தால் அல்லது கணவன் மரணித்தால் அதுவரையில் முதல் கணவனுக்கு இந்த பெண் ஹலாலாக மாட்டார். இந்த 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 நிபந்தனை அந்த அளவுக்கு கடுமையாக விதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், உண்மையில் அந்த கணவன் மனைவியின் விடயத்தில் மூன்றாவது தலாக்கையும் கூறிவிட்டு மனைவியின் விடயத்தில் நாட்டம் கொள்ளக்கூடியவனாக மாறி மனைவியின் வாழ்க்கையை தத்தளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக இன்னும் பல நியாயமான காரணங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மூன்று விடுத்தம் பெரிய பிரச்சனைகள், ஒன்றாக இணைந்து வாழ முடியாத அளவிலான பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள் நடந்தும் அவைகளினூடாக தீர்த்து கொள்ள முடியாத அளவிலான பிரச்சனைகள் எனும் பொழுது நான்காவதுக்கு வழிவகுத்தால் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று சொல்லி அது வளர்ந்து கொண்டே செல்லும். இங்கே அல்லாஹு தாலாவுடைய அந்த சட்டத்தை பாருங்கள். இரண்டாவது தலாக் கூறப்பட்ட பெண்ணை புதியொரு திருமணம் முடிப்பதை போன்று முடித்து மனைவியை மீட்டெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் மூன்றாவது தலாக் சொன்னால் மூன்றாவது அந்த காலக்கெடு வைத்தா முடிவதற்குள் மீட்டெடுக்க வேண்டும் என்பதல்ல. மூன்றாவது தலாக்கை கூறிவிட்டாலே, நிகழ்ந்து விட்டாலே அங்கே அந்த பெண்ணுக்கு அந்த ஆண், அந்த ஆணுக்கு அந்த பெண், அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக வாழ முடியாது. அதனால்தான் இஸ்லாம் சொல்கிறது, பெண் அவளுடைய வழி அல்லது அவளுடைய பொறுப்பாளரின் வீட்டுக்கு செல்ல வேண்டும். இதனுடைய சட்ட நிலைமைகள் பற்றி, அதாவது அந்த பெண்ணுடைய நிலவரங்கள் பற்றி அல்லது அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய சட்ட நிலைமைகள் பற்றி காலி அவர்கள் முடிவெடுக்கக்கூடியவராக இருப்பார். எனவே இது தலாக்கினுடைய மூன்றாவது நிலை தலாக்காக இருந்து கொண்டிருக்கிறது. தலாக் என்பது எல்லா சமயங்களிலும் வரவேற்கப்படக்கூடிய அல்லது அதன்பால் வழிகாட்டப்படக்கூடிய ஒரு விடயத்தை தாண்டி அனைவரும் அந்த விடயத்தை அறிந்திருக்க வேண்டும் என்ற இடத்திலிருந்து பேசப்படக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் சிந்தித்து உணர்ந்து இதை பற்றி மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கு நாங்கள் முன்வர வேண்டும். இதை தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் ஹுல் சம்பந்தமாக, குலா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஹுல் சம்பந்தமான சில விளக்கங்களை உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக தலாக்கின் விவகாரத்தில் கண்டாற்போல் விமர்சனங்களையும் அதே நேரத்தில் எதிர்ப்புகளையும் தன்னுடைய கோபத்தை வைராக்கியத்தை கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு அங்கமாக மாற்று மதத்தவர்களில் குறிப்பாக குறித்த விடயத்தில் அறிவு ஞானம் இல்லாதவர்கள் செயற்படும் பொழுது எவ்வளோ அறிவுபூர்வமாக எவ்வளோ அழகான முறையில் இந்த தலாக்கினுடைய விவகாரத்தை இஸ்லாம் விளங்கப்படுத்துகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில சில பெண்மணிகள், சில இஸ்லாமிய சகோதரிகள் அவர்களின் அறியாமையின் காரணமாக அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அவர்களுக்கு சாதகமாக தீர்வுகள் கிடைக்கவில்லை என்ற காரணத்தை சொல்லி இந்த சட்டத்தினுடைய விதம் எப்படி என்பதை பற்றி அறிவு ஞானம் இல்லாமல் விமர்சித்து தங்களுடைய கோபங்களை வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தலாக்கின் சட்ட விதிமுறைகளை அமைத்தவன் அல்லாஹு தஆலா. ஆனால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற விடயத்தில் அதிகாரம் வழங்கப்பட்ட ஒருவராக காதிகள் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இங்கு இரண்டு இரண்டு தரப்பு இருக்கிறது, இரண்டு விடயம். ஒன்று சட்டம், அதனுடைய விதிமுறைகள். இரண்டாவது அதை நடைமுறைப்படுத்துகின்ற நீதிபதிகள். எனவே நீதிபதிகள், காதிகள் தங்களுடைய அந்த பொறுப்பில் விடக்கூடிய ஏதேனும் தவறுகள் ஒரு நாளும் இஸ்லாமிய சட்டத்தை விமர்சிக்கக்கூடிய அளவில் எங்களை கொண்டு சென்று விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான விடயம். இந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தோடு அல்லாஹு தாலா எவ்வளவு நீதமான முறையில், எவ்வளவு அழகான முறையில் தன்னுடைய சட்டங்களை விவரித்திருக்கின்றான், விளங்கப்படுத்தி இருக்கின்றான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு முன்வர வேண்டும். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் நலவின் பால் துணை புரிவானாக என்று கேட்டு முடிக்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.